தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி மாநகர மற்றும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்குட்பட்ட பகுதிகளில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் ஆயிரம் பேருக்கு அரிசி, காய்கறி, பிஸ்கட் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை கட்சியின் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் இன்று வழங்கியுள்ளார். தூத்துக்குடி மாநகர பகுதியில் கடந்த பதினொன்று, பன்னெண்டு ஆகிய இரு தினங்களில் பெய்த இடைவிடாத தொடர் மழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கி பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளனர். பல்வேறு பகுதிகளில் மழை நீரானது இன்னும் குடியிருப்புகளில் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் தவித்து வருகின்றனர். இவ்வாறு பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்க தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவை தொடர்ந்து இன்று தூத்துக்குடியில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அக்னல் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியதுடன் சூசை பாண்டியாபுரம் மற்றும் Selvanayagapuram, Nandagopalapuram, Polpettai, Sathya Nagar, Mullakkadu, tsunami colony, T M C colony, Karunanidhi Nagar மற்றும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பூபாண்டியபுரம், எம்ஜிஆர் நகர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களுக்கு அரிசி, காய்கறி, பிஸ்கட் பாக்கெட் உள்ளிட்ட நிவாரண உதவிகளை இன்று வழங்கினார். இதனைப்போல் கடந்த மூன்று தினங்களாக பிஎன்டி காலனி, ராஜு நகர், இந்திரா நகர், கதிர்வேல் நகர் உள்ளிட்ட தூத்துக்குடி மாநகர பகுதி மற்றும் புன்னக்காயல், ஏரல் உள்ளிட்ட மழை பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சுமார் ஆயிரம் பேரை நேரில் சந்தித்து அவர்களுக்கு தேவையான அரிசி, காய்கறி, பிஸ்கட் உள்ளிட்ட நிவாரண உதவிப் பொருட்களை தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜித் அக்னல் வழங்கினார். இதேபோல் பதிமூணாம் தேதி அன்று மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டில் சமையல் செய்ய முடியாத நிலையில் இருந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பேருக்கு மதிய உணவும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியின் பொழுது ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.